அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேசன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பகவானானவர் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி, இங்கிலீஷ்க்கு கணக்கு பண்ணோம்னா அக்டோபர் மாசம் எட்டாம் தேதி அன்னைக்கு சிம்மத்திலிருந்து கன்னிக்கு தோராயமா ஒரு இருபத்தெட்டு நாட்கள் கன்னியில இருக்க போறார். அதுவும் எப்படி இருக்க போறார்? நீச்ச நிலையில இருக்க போறார். இந்த நீச்ச நிலையில மட்டும்தான் இருக்க போறா அப்படின்னு கேட்டா, நீச்ச சுக்கிரன் சனி வக்ரம் பெற்று அதனுடைய பார்வையில் இருக்கிறது. இந்த அமைப்பானது பொதுவா உலக ரீதியா எப்படி இருக்கும்னா, ஐடி செக்டார்ல நிறைய பேரை வேலையை விட்டு தூக்குற அமைப்பு இதுதான். அதாவது சுக்கிரன் நீச்சம் பெற்று சனி வக்ரம் ஆகுது. சனினா என்ன? வேலை பார்க்கறவங்க, பொதுமக்கள் தொடர்புடையது. சுக்கிரனா என்ன? ஐடி ரிலேட்டடா, சினிமா ரிலேட்டடா, ஜுவல்ஸ் ரிலேட்டடா. அப்ப மக்களே கொந்தளிப்பாங்க இந்த நேரத்துல. இப்போ ஒண்ணும் இல்ல, தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே இருக்கு. அப்ப மக்களே கொந்தளிச்சு இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா நாங்க என்ன பண்றோம் அப்படின்னு அரசாங்கத்தை எதிர்க்கிற ஒரு சூழ்நிலை நடக்கலாம். ஐடி செக்டார் கீழே விழுகிறனால ஒரு ஸ்ட்ரைக் மாதிரி ஒரு ஒட்டுமொத்த ஐடியில வேலை பார்க்குறவங்க நாங்கெல்லாம் எப்படி வர்றது, நாங்க எந்த மாதிரி ஜெயிச்சு நாங்க எப்படி சம்பாதிக்கிறது, நாங்க படிச்சிருக்கோமா இல்லையா அப்படின்னு அந்த ஷடவுன் ஆகிற கம்பெனிஸ் எல்லாம் எதிர்த்து போராடுவாங்க. இன்னும் சொல்ல போனா சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு கொள்றதுனால, அதுவும் புரட்டாசி இருபத்தி மூணுல இருந்து முப்பத்தி ஒண்ணு வரையும் சூரியனோடய அந்த சுக்கிரன் நீச்சம் பெற்ற சுக்கிரன் சூரியனோட இணைஞ்சிருக்கும். சோ இந்த அமைப்பு அரசு ரீதியாவே ஒரு பெரிய கலக்கத்தை, பிரபலமான இருப்பவர்கள் சினிமா துறையில இருக்கிறவங்க சம்பந்தப்பட்ட அமைப்புல அரசு துறையாவே சுக்கிரன் சூரியன் சனி நேரடி தொடர்பு வர்றதுனால அரசாங்கமே பாதிக்கப்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்தது சூரியன் எங்க ஐப்பசி மாசத்துல நீச்சமாகிறாரே, அப்ப அரசாங்கம் கீழே விழுகுதுன்னு தானே அர்த்தம். அரசாங்கம் மக்களின் எதிர்ப்பை சம்பாதித்துக் கொள்ளும். இந்த சுக்கிர பெயர்ச்சி அக்டோபர் எட்டுக்கு அப்புறம் ஐப்பசி, அதாவது புரட்டாசி இருபத்தி மூணுக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் நடக்கும். அரசியல் ரீதியாவே நிறைய பிரச்சனைகள் வெளியில வரும். அதே மாதிரி பிரபலத்துவமா இருக்கிறவங்க எல்லாம் கைது செய்யப்படுவாங்க. அதே மாதிரி சிறந்த நடிகராக இருப்பவர்கள்லாம் உடல்நிலை கொஞ்சம் கவனம். ஏன்னா சுக்கிர நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு கொள்ளும் போதுல ஒரு பெரிய நடிகரோட இழப்பு, இல்ல அவருக்கு உடல்நிலை பாதிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி சினிமா சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல வேலை பார்க்குறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமாகவும், கலைத்துறையில இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப கவனமாவும் இருக்கும். சுக்கிரனாவே கலை, கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது படிக்கிறதுக்கு தான் புதன் தேவை, அதை செயல்பாட்டுல கொண்டுட்டு வந்து சம்பாதிக்க தெரிஞ்சதுக்கு சுக்கிரன் தான் தேவை. சோ சுக்கிரன் கலையை வச்சு சம்பாதிக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில், ஆயக்கலைகள் அறுபத்தி நாலையும் வச்சு சம்பாதிக்க தெரிஞ்சவங்களா இருக்கும் பட்சத்தில் நீங்க இந்த காலகட்டத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லணும். சரிங்களா? இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கன்னி ராசி அன்பர்களே, ராசியிலே சுக்கிரன் நீச்சமாகிறார். சோ இந்த அமைப்பு ஒன்பதாம் அதிபதி ராசியில நீச்சமாகி சனியோட தொடர்பு கொள்றது தந்தைக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். சோ தந்தையானவர் இந்த காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்க வேண்டியது உங்களோட கடமை. சுக்கிரன் நீச்சமாகிறார் ஒன்பதாம் அதிபதி. அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி நீச்சமாகிறார். கைக்கு வர வேண்டிய பணம் வராம போகும்.
ஸோ வரவு செலவு ரிலேட்டடா இருக்கிறவங்க, தொழில் ரீதியா இருக்கிறவங்க தயவு செஞ்சு கடன் கொடுக்காதீங்க. தொழில் ரிலேட்டடா இருக்கிறவங்க, ஏன்னா ஆறாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி தொடர்பு கொள்ளும் போதுல கொடுத்த பணம் வருமாங்கிறத உறுதி சொல்ல முடியாது. கடன்னு சொல்லி வாங்கிட்டு போவாங்க, கடனை திருப்பி கட்டுவாங்களாங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதாங்கிறது உங்களோட பர்சனல். ஏன்னா ஜனனகால ஜாதகம் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜனனகால ஜாதகத்துல உங்களுக்கு க கடனை திருப்பி வசூல் பண்ற விதி அமைப்பு இருந்துச்சுன்னா, ஒண்ணும் இல்லை, ராகுவோ சுக்கிரனோ வலுவா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்துடும். ஏன்னா ஆறாம் இடத்துல ராகு இருக்கு, சுக்கிரன் நீச்சமாக இருந்தால்தான் அந்த பிரச்சனை. ஸோ வர்றதுக்கு உண்டான அமைப்பு கொடுக்குறது அவங்க தான். மற்றபடி உள்ளவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா பணம் கொடுக்கல் வாங்கல் பண்றதை வச்சுக்கோங்க. ஏன்னா சுக்கிரன் நீச்சமாகிறது குடும்பத்தையும் பாதிக்கும், உங்க வாயால பல பிரச்சனைகளை பார்க்குற மாதிரி உள்ள சூழ்நிலை வரும், பேசுறதே நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். இது குறிப்பா யாருன்னா ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, அதே மாதிரி கார் ஷோரூமு, பைக் ஷோரூமு, இந்த ரிலேட்டட் லைன்ல இருக்கிறவங்களுக்கு சூப்பரா இருக்கும். காரணம் என்ன, இவங்களுக்கு வந்து சர்வ சாதாரணமா எல்லாமே கிடைக்கும். அதாவது மக்கள் வந்து உங்களை தேடி வந்து பொருள் வாங்கிட்டு போவாங்க. ஃபர்னிச்சர்ஸ் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்குலாம் ஆஹ் தொழில்ல நஷ்டத்துக்கு லாபம் வியாபாரம் பண்ணி அனுப்புவீங்க. நஷ்டத்துக்குங்கிறதோட இந்த கடன் கொடுக்கறதும்பாங்கல்ல, உம் கடன் கொடுத்து வியாபாரம் பண்ணுவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ யாரையும் நம்ப வேண்டாம், அது உங்களோட சுய விருப்பம். கடன் கொடுத்து வியாபாரம் பண்றதெல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி வேலை இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் ஐடி ரிலேட்டட்லையும், அதே மாதிரி நகைக்கடை, துணிக்கடை, ஃபர்னிச்சர்ஸ் ரிலேட்டடான கடை, பியூட்டி பார்லர், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். குறிப்பா நர்சிங் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து டயாலிசிஸ் பிரிவு சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி கிட்னி சம்பந்தப்பட்ட பிரிவு, இந்த லைன்ல படிச்சவங்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலை கிடைக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். காரணம் என்ன, ஆறாம் அதிபதியோட சுக்கிரன் நேரடியா நீச்சம் பெற்று தொடர்பு கொள்றதுனால இது பாதிக்கப்பட்டவங்களோட இடத்துல உங்களுக்கு வேலை, கேர்டேக்கர், கிட்னி பாதிக்கப்பட்டவங்களுக்கு கேர்டேக்கரா போவீங்க. இல்லாட்டி உடல் சம்பந்தப்பட்ட அமைப்புல ஆஹ் பேச முடியாதவங்களுக்கு கேர்டேக்கரா போவீங்க. இஎன்டி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு கேர்டேக்கரா போவீங்க. ஸோ இது ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு தான் உங்களுக்கு வேலையை ஒழிய வேற எங்கேயும் நீங்க வேலைக்கு போற மாதிரி அமைப்பு கொஞ்சம் குறைவு. அதே மாதிரி சிஸ்டம் ரிலேட்டடா கிடைக்கிற வேலை நீச்சம் பெற்ற வேலை தான். ஸோ அந்த அமைப்பை முறையா பயன்படுத்தி போனாதான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? மற்றபடி பள்ளி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்புல எந்த வித்தியாசமும் இருக்காம முன்னேறி போய்கிட்டே இருப்பீங்க. அதாவது உங்களால படிக்க முடியும், ஆனா உங்க பெற்றோர்களால் பணம் கட்ட முடியுமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி கல்லூரி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்துல படிப்புல டிராப் அவுட் ஆவாங்க நிறைய பேர். பள்ளி மாணவர்கள் படிச்சுக்குவாங்க, கல்லூரி மாணவர்கள் நிறைய பேர் டிராப் அவுட் ஆவாங்க. படிக்கவே வேண்டாம், வேலைக்கு போவோம், வேலைக்கு போய் சம்பாதிப்போம் அப்படிங்கிற சூழ்நிலைகள்லாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏசி மெக்கானிக்கா இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். ஏசி மெக்கானிக் நிறைய பேர் கத்துக்கணும்னு நினைப்பீங்க. வெளிநாடு வேலை வாய்ப்புகளாக நிறைய வாய்ப்புகள் தவற விடாம பயன்படுத்திக்கிட்டவங்க புத்திசாலிகள். அதே மாதிரி இந்த சுக்கிரன் நீச்சமா இருக்கிறனால வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் அதிகப்படியான வேலை வாய்ப்பு, ப்ரெஷர், ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். அந்த ஒர்க் ப்ரெஷர்லாம் கொஞ்சம் சமாளிச்சு சரி பண்ணி போறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லாட்டி நீங்க தான் எல்லாமே சூரியனும் நீச்சமாகிறதோட விளைவு என்னன்னா, பன்னெண்டாம் அதிபதி ரெண்டுல வந்து நீச்சமாகிறதோட விளைவு என்ன ஆகும்னா, இவன் என்ன ரொம்ப ஆணவமா இருக்கானே அப்படின்னு நினைச்சு எல்லாத்தையும் இழக்கிற சூழ்நிலைகளையும் உருவாக்கிடும். சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ராசியிலே சுக்கிரன் நீச்சமாகிறதும் சூரியன் நீச்சம் பெறுவதும் கவனத்துல கொள்ளணும். ஸோ இந்த அமைப்பு உங்களோட உடல்நிலையை மட்டும் பாருங்கிறது தான் சொல்லுவேன் நான். வேற எதை பத்தியும் நீங்க சிந்தனை பண்ண வேண்டாம். குறிப்பா எங்கன்னா கிட்னி சம்பந்தப்பட்ட அமைப்பு, ட்ரிங்க்ஸ் பழக்கம் உள்ளவங்களா இருந்தா இந்த காலகட்டத்துல லிவர் பாதிப்பு, கிட்னி பாதிப்பு, அதே மாதிரி முதுகு தண்டுவடம் பாதிப்பு, அதிகமான பயண அலைச்சல் உள்ளவர்களாக இருக்கும் பட்சத்தில் முதுகு தண்டுவட பாதிப்பு. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி எந்த ஒரு வேலையும் பார்க்காதீங்க. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணீங்கன்னாவே அது வேலைக்கு ஆகாது. அதே மாதிரி கலைத்துறையில இருக்கிறவர்களா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அதை இழுத்து மூடி வச்சுட்டு போனேன்னே நினப்பு வந்துடும். வேலையே செய்ய தோணாது. சினிமா ரிலேட்டட்ல இருக்கிறவங்க, ஆஹ் நாட்டியம், பரதநாட்டியம், பாடல் சம்பந்தப்பட்ட, ஏன் சமயத்துல யூடியூபாலே நீங்க அசிங்கப்படுவீங்க. யூடியூப், இன்ஸ்டாகிராமு இதுல போடுற போஸ்டாலே நீங்க அசிங்கப்படுவீங்க. இதனாலே நீங்க கோர்ட்டு கேஸு, வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகளை பாடுற ஃபேஸ் பண்றது. ஸோ சமூக வலைதளங்களால் இந்த நேரத்துல உங்களை ஓட்டணும், எல்லாரும் ஓட்டணும், இல்லை நகைச்சுவை பொருளா மாற்றணும், இல்லாட்டி அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும், இல்லாட்டி இதனால நீங்க தலை குனிஞ்சு போகணும் அப்படிங்கிற அமைப்பு வரும். தலை குனிஞ்சு இப்படி போற மாதிரி உள்ள சூழ்நிலைக்கு கொண்டு வந்துடும். நம்ம ஏன் இந்த வேலையை பார்த்தோம், எதுக்கு இந்த வேலையை பார்த்தோன்னு உங்களை நீங்களே கிரிட்டிசைஸ் பண்ணிப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி அந்த எந்திரிச்சு நிக்கிறதுக்கு அந்த பேசுவாங்க பாத்தீங்களா, ஈகோ கிளாஷ் பண்ற அளவுக்கு ஒரு சிலர் பேசி ஒரு சிலர்லாம் எந்திரிப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி பேச்சுக்களை இந்த காலகட்டத்துல வாங்குவீங்க. ஸோ அதை கவனமா பண்ணிக்கோங்க. மற்றபடி பள்ளி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்புல எந்த குறையும் இருக்காது. கல்லூரி மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்துல படிப்புல எந்த பாதிப்பும் இருக்காது. ஆனா உங்களுக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாலோ இல்லை உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறவங்களாலேயோ கண்டிப்பா ஏதோ ஒரு பிறருக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டா மாட்டிக்கிங்க. சிம்பிளா சொன்னா ஜாமீன் கையெழுத்துங்கிறத ஒரு விஷயத்த வச்சு எல்லாத்தையும் நீங்க தான் புரிஞ்சுக்கணும். சப்போர்ட்டா போய் நிக்க கூடாது. சப்போர்ட்டா போயின்னா நம்மளை கவுத்து விட்டுருவாங்க. நம்ம ஏன் அடுத்தவங்களுக்கு சப்போர்ட்டா போய் நிக்கணும் அப்படிங்கிறத சிந்தனைக்கு வாங்க. சிந்தனைக்கு கொண்டு வராம நீங்க பாட்டுக்கு போனீங்கன்னா மாட்டிக்குவீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை பொறுத்தவரை நீங்க கொஞ்சம் நிதானமா செயல்படுறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தொழிலதிபர்கள் உங்கள்கிட்ட இருக்கிற வேலைக்காரங்கள்ட்ட இந்த தீபாவளிக்கு போனஸ் போடுற மாதிரி இந்த அமைப்புகள் இந்த மாதிரி பண்றது நல்லது. அதிகப்படியா கொடுக்கறது நல்லது. ஏன்னா ஏதோ ஒரு கிரகம் நமக்கு செலவு பண்ணணுங்கிற விதியமைப்பு கொடுக்குது. அந்த விதியமைப்பை நம்ம வே நம்மள்ட்ட இருக்கிறவங்கள்ட்ட ஷேர் பண்ணும் போதில் வேலை நடக்காட்டியும் நமக்கு நல்ல முறையில வருமானத்தை கொடுக்குற மாதிரி உள்ள சூழ்நிலையை கொடுத்துரும். சரிங்களா? அடுத்தது அஸ்த நட்சத்திரக்காரர்கள். அஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல. தாயாருடைய உடல்நிலையும் தந்தையாருடைய உடல்நிலையை மட்டும் கவனமா பார்த்துக்கணும். காரணம் என்னன்னா, குரு உச்சமாகிறது பதினோராம் இடத்துல, சுக்கிரன் நீச்சமாகிறது உங்க ராசியில நீச்சமாகும் போதுல அவங்களுக்கு தான் நிறைய பாதிப்பை ஏற்படுத்தும். சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு இரண்டாம் இடமும் ஒன்பதாம் இடமும் நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு கொள்ளும் போதுல உங்களுக்கு வந்து பலவிதமான இக்கட்டான சூழ்நிலைகளும் நடக்கும். குறிப்பா சேர்த்து வச்ச பணத்தை வந்து இந்த காலத்துல ஒழுங்கா செயல்படுத்த முடியாத மாதிரி உள்ள சூழ்நிலை. இன்னும் சொல்ல போனா உங்களோட பணத்தை யாரோ களவாண்டுட்டு போற அமைப்பு, வண்டி சம்பந்தப்பட்ட அமைப்பு, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, பொருளாதார ரீதியான உள்ள அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லாட்டி உங்களுக்கு தெரியாமே உங்களை சார்ந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை பயன்படுத்தி உங்கள்கிட்ட இருந்ததை பிடுங்கிட்டு விட்டுருவாங்க. சரிங்களா? மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்கு. மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிக்கிற விஷயங்கள்ல நிறைய பேர் கோட்டை விட்டுருவீங்க. படிப்பே விட்டுட்டு வந்துடணும் அப்படிங்கிறதெல்லாம் நினைப்பீங்க. அதெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கே சிக்கலாக போயிடும். ஸோ கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. படிப்பு விஷயத்துல கொஞ்சம் பார்த்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே மாதிரி மூத்த சகோதரர்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அவங்கள நம்பி எந்த ஒரு வேலையும் பார்க்காம இருங்க. அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ச்சி பண்ணாம பண்ணாதீங்க. சரிங்களா? அடுத்தது சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எந்த பாதிப்புமே இல்லைன்னு சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா நட்சத்திராதிபதி ராசிக்கு ரெண்டுல இருக்கார். ஸோ ரெண்டு ஆறு பத்து இதை தொடர்பு கொள்வார். அப்படிங்கும்போது சுக்கிரன் நீச்சம் பெறும்போது உங்களுக்கு என்ன மாதிரி அமைப்புகளை கொடுப்பாருன்னா, திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல கடுமையான பாதிப்பு கொடுப்பார். குறிப்பாக கணவன் மனைவி ஒற்றுமையை குறையிறது, பாதம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பாதிப்பு கொடுக்கிறது. ஸோ சுகர் சம்பந்தப்பட்ட அமைப்புல பிரச்சனை உள்ளவங்க, சுக்கிரனாவே சுகர், இந்த சுகர் ஆதிக்கத்துல உள்ளவங்கெல்லாம் பாதம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பாதிப்பு ஏற்படுது இந்த காலகட்டம் தான். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை சீர்குலைந்து பிரிஞ்சு போற அமைப்புகளையும் கொடுக்கும். அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. சுக்கிரன் நீச்சம் பெறுவது அதிகப்படியான ஆடம்பர செலவுகளை குறைத்து உங்களை அசிங்கப்படுத்தி, அதாவது உங்களோட ஃபேமஸா இருக்கிற ஒரு நபரை ஃபேமஸ் இல்லை, இவருக்கு வந்து இப்போ எதுவுமே இல்லை, இவர் வந்து ஒரு சும்மா டம்மி பீஸ் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ டம்மியா இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா பரவாயில்ல. டம்மியா வாழாம நான் கில்லியா வாழ்வேன்னு நினைச்சீங்கன்னா மாட்டிக்குவீங்க. முடிஞ்ச அளவுக்கு மனைவி மக்களுக்கு ஏதாவது ஹாப்பியா நடக்கிற மாதிரி, சிரிக்கிற மாதிரி, சந்தோஷம் மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலையை கொண்டு வாங்க. இல்லாட்டி சொந்த ஊரை விட்டு வெளியில போறத முயற்சி செய்யுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல ஒன்றும் ஊரை விட்டு வெளியில இருந்தா உங்களுக்கு நல்லா இருக்கும். இல்லையா உம் பக்கத்துல இருக்கீங்களா, அவங்களுக்காண்டி ஆடம்பர செலவுகள், ஆடம்பர தேவைகளை நிறைவேற்றி பண்ணுங்க. இல்லாட்டி இந்த இந்த தியேட்டரு, பார்க்கு இந்த மாதிரி கூட்டிட்டு போவாங்களே, ஜாலியா இருக்கிற இடத்துல, இந்த ஜாலியா இருக்கிற நிகழ்வுக்கு நீங்க கூட்டிட்டு போயிட்டு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லாம எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகி நீட்டா கிளியரா இருக்கும். ஓகே, திருப்தி, சாட்டிஸ்ஃபைடு அப்படிங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை கொடுக்கும். இல்லாட்டி தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஒரு நச்சயம், ஒரு ஆதாயமான பலன்கள் கிடைக்கும்.
தாயாரோட உடல்நிலை இந்த காலகட்டத்தில் கடுமையா பாதிக்கப்படும். அதுவும் குறிப்பா மாத்திரை அதிகமா எடுத்துக்கிறது சம்பந்த, கெமிக்கல் அதிகமா சம்பந்தப்பட்டது அப்படி சொல்லிதான் கெமிக்கல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை அதிகமா எடுத்துக்கிறதுனால உங்க தாயாரோட உடல்நிலை பாதிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ அவங்க இந்த நேரத்துல ஸ்ட்ரெஸ்ஸாக எது கொஞ்சம் மாற்றி இது மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் பண்ணிக்கலாம். ஸோ அதை கொஞ்சம் கவனமா பாருங்க. தாயாருக்கு முக்கியத்துவம் கொடுங்க, சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடார்ச்சனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.